நமக்கு எல்லாம் புரிஞ்சுக்கணும், தெரியும். அப்படா அவன் செய்கின்ற அரசியல் தொடர்ந்து பத்தாண்டு காலமாக சொல்லிட்டு இருக்கோம். தமிழகத்துல சமூக நீதி சூறையாடப்படுகிறது. நான்கு ஐந்து சாதிகள் தமிழகத்துல மெஜாரிட்டி என்ற பெயரில் சொல்லிக்கொண்டு அரசியல் செய்து பாப்பார் அரசியலும் பறைய அரசியலும் தூண்டி விட்டு மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஐயோ பாப்பார பையன் வந்துட்டான், எல்லாத்துலயும் வந்துட்டான், அவனை சாமி கூட உள்ள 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 டேய் எந்த கோயில ஐயர் ஆகிற உள்ள உள்ளன்னு சொல்ல, அந்த கோவில் இருக்காரு செட்டியாரு ரெட்டியாரு முதலியாரு வேளாளர்னு பாப்பாரு, அவன் தாண்டா சொல்லுவான் உள்ள வரக்கூடாதுன்னு. எந்த பாப்பார பைய சொல்லுவான்டா? யாரை ஏமாத்துறீங்க? எந்த அரசியல சொல்றீங்க? மக்களை மனமாற்றும் வேலை. அனைத்து விலைவாசி ஏறிடுச்சு, லாக்அப் டெத் அதிகம், கற்பழிப்பு சம்பவம் தமிழகத்தில் அதிகம். ஆனா எந்த அரசியல் கட்சிகளும் யாரும் எந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் யாருமே பண்ணல. சென்ற ஆண்டு சென்ற கவர்மெண்ட் கொண்டு வந்த அனைத்து திட்டங்களும் முடக்கி ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுத்தா போதும், ஓசி பஸ் கொடுத்தா போதும்னு சொல்லிட்டு அனைத்து திட்டங்களையும் முடக்கிட்டாங்க. அதை பத்தி எந்த அரசியல் கட்சியும் பேசாது. மலை கிராமத்திலையும் குக்கிராமத்திலையும் கணவனை இழந்து வயசாக இருந்த பெண்களுக்கும் விதவைகளுக்கும் பணம் இன்னைக்கு வரல. ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் என்று பல்லாண்டு காலமா வந்துட்டு இருந்த அந்த நிதி உதவியும் இல்லை, மாணவர்கள் லேப்டாப் இல்ல, பல திட்டங்கள் இல்ல. யாராச்சும் பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. ஏன்? இவன் அரசியலை சிந்திக்க விடக்கூடாது, இவனுக்கு சம்பந்தம் இல்லாத பேச வைக்கணும், ஆம்பளை எல்லாம் மது போதையில அடிமை அடிமைப்படுத்தணும், இதுதான் வேலை. மக்களை சிந்திக்க விட்டால் அவன் நாம் அரசியல் செய்ய முடியாது. அதனாலதான் அந்த நோட்டீஸ் எல்லா கிராமத்துல இருந்து கொடுத்துருப்பாங்க. இந்த நோட்டீஸ் எல்லா கிராமத்துல இருந்து கொடுத்தாங்கல்ல, இதை நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சமூக நீதி பேசுறா நேற்று வரைக்கும் இன்னைக்கு பேஸ்புக்கை பார்த்தீங்கன்னா பிராமணர்கள் நம்ம ஆதிக்கம் செலுத்தி விட்டார்கள், பிராமணர்கள் நம்மளை அடக்கல அடக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு பேசுவான். திக காரன்ல இருந்து கம்யூனிஸ்டுக்காரன்ல இருந்து திமுக அறுவடிகள் எல்லாமே. இந்த பதினேழு பாராளுமன்ற தொகுதி இந்த தேர்தல் நடந்ததுல பாருங்க, பிராமணர்கள் மட்டும் இருபத்தி ரெண்டு எம்பி வந்திருக்கான் தமிழ்நாட்டுல. இந்த பிராமணர்களை ஒழிச்சோம், பிராமணர்களை ஒழிக்க போறோம், பட்டியல் சாதி மக்களை முன்னேற்ற போறோம், வாழ்விருந்த மக்களை முன்னேற்ற போறோம்னு சொன்ன அந்த திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும் இருபத்தி ரெண்டு பிராமணருக்கு சீட்டு கொடுத்திருக்காங்க, இருபத்தி ரெண்டு எம்பி வந்திருக்காங்க இது வரைக்கும் தமிழ்நாட்டுல. இவன் சமூக நீதியை காக்க போறானா? யாருக்காக சீட்டை கொடுத்து யாருக்காக அரசியல் சொல்ற இந்த தேவ திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும் அந்த பட்டியலின மக்களுக்கு முறையான அங்கீகாரம் கொடுத்ததா? அவனுக்கு அதிகபட்சம் என்ன கொடுப்ப? பட்டியலின மக்கள் வெற்றி பெற்று எம்எல்ஏ வந்தாங்கன்னா இந்த திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும் அவங்க துறை மட்டும் தான் கொடுப்பான். சமூக நீதி அங்கேயே அடிபட்டு போகுது. தீண்டாமை அங்கேயே இருக்கு திராவிட கட்சிகள் தேசிய கட்சிகளையும். பட்டியலின மக்கள் ஒருத்தர் எம்எல்ஏ வந்தாங்கன்னா அந்த பட்டியலின மக்கள் துறை மட்டும்தான் அவன் அமைச்சராக்க முடியும். சுகாதாரத்துறை அமைச்சர் ஆக முடியாது, பொதுப்பணித்துறை அமைச்சர் ஆக முடியாது, சட்டத்துறை அமைச்சர் ஆக முடியாது. பட்டியலின மக்கள் யாரும் இந்த திராவிட அரசியல் இவர்கள் சொல்கின்ற நீதி கட்சி ஆரம்பிச்ச இந்த பிராமணர்கள் நம்மளை வர விடாமல் இருக்கிறார்களே, நம்மள்ட்ட பணம் காசு இருக்கு அதிகாரம் இல்லை என்று சொன்ன அந்த ஐந்து ஜாதிகள் தான் இன்னைக்கு வரைக்கும் ஆட்சி பண்ணிட்டு இருக்கான். அதுக்கு நம்ம மனம் மாற்றுறதுக்கு தான் இந்த மாதிரி செயல்லாம். இனியும் நாம் விழிப்புணர்வு இல்லாமல் யாரு ஆண்டாலும் ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் நமக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா தமிழகத்துல யாருனாலையும் யாரையும் காப்பாற்ற முடியாது. மக்கள் சிந்திக்க வேண்டும். வருகின்ற தேர்தல் பாராளுமன்ற தேர்தலாகட்டும் உள்ளாட்சி தேர்தலாகட்டும், நம்ம மக்கள் நம் பெரும்பான்மை மக்கள்ல முதல் நம்ம அவங்கள வெற்றி பெற வைப்போம். இந்த எம்பியை பத்தி சொன்னாங்க, நேரம் காலம் குறைவா இருக்கு, அதிகமா பேச வேண்டியிருக்கு. அவங்கள பத்தி பேசணும்னா ஒரு நாளே அவங்கள பத்தி எம்பியை மட்டுமே பேசலாம். எதற்கு ஜெயித்தார்கள் என்று அவங்களுக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. எந்த ஒரு செயலும் செய்யல எந்த தொகுதியிலுமே, விராலிமலை தொகுதியில, மணப்பாறை தொகுதியில, வேடசந்தூர் தொகுதியில ஜோதிமணி எம்பி அவர்கள் ஐந்து கோடி ஒரு வருஷத்துக்கு, அஞ்சு வருஷத்துக்கு இருபத்தஞ்சு கோடி வாங்கியிருக்காங்க. பஸ் ஸ்டாப் யாருமே கேட்கலங்க, பஸ் ஸ்டாப் யாருமே கேட்கல. மக்கள் வாழ்வாதாரத்திற்கான அடிப்படை தேவைகளை ஒரு எம்பி செய்யணும். செஞ்சாங்களா? செய்யல. அது அறியாம என்ன, வரும்போதே கேள்வி கேட்டுக்கணும், நம்ம வர வச்சிருக்கணும் இங்க. அதற்கு தான் தமிழர் தேசம் வந்திருக்கு. வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கமாக பயணித்து மக்களை விழிப்புணர்வு செய்து தமிழகம் எங்கும் முத்தரையர்கள் வாழ்கிறார் என்பதை தெரிய வைத்த அண்ணன் கே கே தலைமையிலே தமிழர் தேசம் என்ற கட்சி தமிழர் தேசம் கட்சி நீங்கள் வாக்களிக்க வேண்டும். ஏன் இந்த கட்சிகளுக்கு வாக்களித்து நம்மளுடைய மக்கள் நிலைமை என்ன என்பதை நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். அதை மாற வேண்டும் என்றால் நீங்கள் வருகின்ற உள்ளாட்சி தேர்தலில் இந்த ஆண்டு கடைசி வரப்போகுது, அதிகமா இல்லை, இந்த இருபத்தி நாலு டிசம்பர்ல வரப்போகுது உள்ளாட்சி தேர்தல். வர உள்ளாட்சி தேர்தலிலே அனைத்து பஞ்சாயத்திலும் அனைத்து பேரூராட்சிகளிலும் வார்டு நம்பரிலும் நம் பகுதி அதிகமாக இருக்கிறதுல முத்தரையர்களை வெற்றி பெற வேண்டும், முத்தரையர்களை வாய்ப்பளிக்க வேண்டும், தமிழர் தேசம் வேட்பாளரை வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.